வணக்கம் என் ஆரியர் நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். ரெண்டாவது, இன்னைக்கு வந்து அம்மா வீட்டில் வந்து வீடியோ போட்டிருக்கேன். 2 நாளாக சூர்யா வீட்டில் தான் வீடியோ போட்டேன், உங்களுக்கே தெரியும். இப்போ நான் எதுக்கு இங்கே வந்து வீடியோ போட்டேன்னா, என் மனசை திறந்து சில விஷயங்களை பேசணும். அது போக நான் இன்னைக்கு பேச போகிற விஷயங்கள் உங்களுக்கே அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இப்படிலாம் நடந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயமும் சம்பவமும் நடந்திருக்கு. அதை கேட்டால் உங்களுக்கே பேரதிர்ச்சியாக இருக்கும். அந்த அளவுக்கு நேற்று லைவ் முடிச்சுட்டு போனேன். நைட்டு 10 மணி லைவில் கூட நான் அந்த விஷயத்தை நான் சொல்லலை, உங்ககிட்ட மூடி மறைச்சிட்டேன். ஏன்னா இது வந்து சுமியை காப்பாற்றுறதுக்காக. சரி பாவம், இதை எதுக்கு நம்ம சொல்லணும்? சுமி மேலேன்னு சொல்லி சில பேர் நல்ல அபிப்பிராயங்கள் வச்சுருக்கீங்க, அதை நம்ம கெடுத்துற வேணாமே அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தினால தான். என்ன இருந்தாலும் நம்ம கட்டின பொண்டாட்டி, என்னுடைய வாழ்க்கை துணைவியாக வந்தவங்க, எனக்காக 3 பிள்ளையை பெற்றவங்க. சரி அவங்கள எதுக்கு நம்ம வந்து தேவையில்லாமல் அவதூறு பரப்பணும், வேணான்னு சொல்லித்தான் நான் வந்து பொறுமையாக நேற்று நைட்டு அதை பற்றி பேசலை. 10 மணி லைவில் கூட பேசியிருப்பேன். ஏன்னா வந்து அந்த சத்யா பொண்ணும் சத்யா பொண்ணுடைய வீட்டுக்காரரும் ஸ்டேஷனுக்கு வந்தது, திருநகர் ஸ்டேஷனுக்கு வந்தது, அவங்க என்ன அங்கே பேச்சுவார்த்தை நடந்துச்சு, என்ன எழுதி கொடுத்தாங்க, எந்த விஷயத்தையும் நான் நைட்டு லைவில் மூச்சு விடலை. அவர் அந்த தம்பி என்கிட்ட என்ன பேசினாருங்கிறதையும் நான் உங்களோட மூச்சு விடலை. சரி ரைட்டு ஓகே அப்படின்ட்டு விட்டுட்டேன். அதுக்கு காரணம் வந்து சுமி. சரி வேணாம், நம்ம பொண்டாட்டியை நம்மளே வந்து கேவலப்படுத்தக்கூடாது, இதுக்கு பின்னால் எவ்வளவு திடுக்கிடும் சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் நான் சொல்லலை. ஆக என்னங்கிறது எனக்கு மனசு கேட்கல. நானும் நைட்டு இங்கிட்டு உருண்டு புரண்டு படுக்கிறேன், இதை சொல்லுவோமா வேணாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறேன். ஆனாலும் என் மனசு கேட்கல. ஏன்னா பல பேர் வந்து சுமியை வந்து நல்லவன் நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து அவங்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஆறுதலாக இருக்கீங்க. சுமி ஆர்மி, சுமி பாவம், ஜஸ்டிஸ் ஃபார் சுமின்னு போடுறீங்க. ஆனால் அந்த சுமி என்னென்ன முள்ளமாரித்தன வேலைகள் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத கேட்டால் உங்களுக்கே அதிர்ச்சியும் ஆச்சரியமாகவும் இருக்கும். அதாவது <clears throat> Sathya விஷயத்தில், சத்யா வந்து இது வரைக்கும் என்னை அன்னைங்கிற வார்த்தைக்கு அடுத்த வார்த்தை பேசாமல் இருந்த ஒரு பொண்ணு, உங்களுக்கே நல்லா தெரியும். சூர்யா கூட அவங்களுக்குள்ள வந்து ஒரு மனக்கசப்பு இருக்குது. அவங்க தான் 5 வருஷமாக ஃப்ரெண்டாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா 2 பேருக்குள்ளே முட்டிக்கிச்சு. செட்டப் கிழவி வந்து ஆடியோ எடுத்த உடனே அவள் எப்படி வந்து சத்யாவை பிடிச்சாலோ எப்படி பேசினாலோ எங்களுக்கு தெரியாது. ஆனால் இதில் வந்து ஆண்டவேங்கிறவன் ஒருத்தர் இருக்க போய் தான் ஸ்டார்டிங்லேயே வந்து காட்டி கொடுத்துட்டாரு. காட்டி கொடுத்து இந்த மாதிரி வந்து சத்யா ஆடியோ எடுத்ததை அவள் செட்டப் கிழவி லைவில் போட்டு காட்டும் போதே ஒரு வாரத்திலேயே கண்டுபிடிச்சதுனால சூர்யாவுக்கும் அவளுக்கும் வந்து மனக்கசப்பாகி போய், என்னடி எனக்கு இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணிட்ட, இனிமேல் உனக்கு எனக்கு எந்த பேச்சுவார்த்தையும் வேணாம், நான் உன்னை நம்பி தானே வந்து பணம்லாம் கொடுத்து வச்சுருந்தேன். ஆக்சுவலாக வந்து அந்த பணம் வந்து சூர்யாவோட பணங்கிற மாதிரியே சொல்லலை என்கிட்ட. சூர்யா என்கிட்ட மூடி மறைச்ச விஷயம், குமரேசன் கடன் கொடுத்துருக்கான், சத்யாவுக்கு. அந்த பணத்தை திருப்பி வசூல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவங்களா பேசிக்கிட்டு தான் கொடுக்காத மாதிரியும் குமரேசன் தான் காசு கொடுத்த மாதிரியும் சொல்லி என்கிட்ட சூர்யா சொன்னான். அப்போ கூட வந்து எதுக்காக அவ சொன்னான்னா, அவளுக்கு எனக்கு தெரியாமல் பணத்தை சேமித்து வச்சுக்கிட்டா அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சா என்ன, நான் அப்படி எனக்கு சேமிக்க தெரியாதா? நானாக வந்து எனக்கு நாளைக்கு ஏதாவது ஒன்றுனா எவ்வளோ பேர் சொல்கிறீங்க, அண்ணே நாளைக்கு வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு உடல் ரீதியாக பிரச்சனைனா, இல்லை இப்போ ஆஸ்பத்திரி செலவுக்குண்ணா பணம் வேணும்னே, அதனால் நீங்கள் கொஞ்சம் ரூபாயை ஒதுக்கி வைங்கனே, தெரிஞ்சோ தெரியாமையோ எடுத்து வைங்கனே அப்படின்னு சொல்லி எம்புட்டோ பேர் எனக்கு அட்வைஸ் பண்ணீங்க. நான் கூட அப்படிலாம் சேர்க்கறதுக்கு எனக்கு இது இல்லை. சூர்யாவுக்கு தெரியாமையா, ஏன்னா விடுங்க, என்னதான் இருந்தாலும் நம்ம கடைசி காலத்தில் எப்படியும் சூர்யா பார்த்துக்கிடுவா, இல்லையா நம்ம குடும்பத்தில் கூட பற்றி விட்டுருவா, அப்போ என் பிள்ளைய பார்த்துக்கிறோம், இல்லை என் பொண்டாட்டி பார்த்துக்குருவாங்கிற நம்பிக்கையில் தான் இப்போ வரைக்கும் சொல்கிறேன். எங்கள் அம்மா மேலே ஆணையாக, தாய் மேலே சத்தியமாக சொல்கிறேன், எனக்குன்னு சொல்லி நான் 5 காசு இது வரைக்கும் நான் சேர்த்து வைக்கலை, மறைச்சி ஒதுக்கி கூட வைக்கலை. அந்த அளவுக்கு நான் வந்து உண்மையாகவும் விசுவாசமாகவும் சூர்யாவுக்கு இருக்கேன். இதுதான் உண்மை. ஆனால் அதையும் தாண்டி சூர்யா எனக்கே தெரியாமல் அமௌண்ட்டை போய் சத்யா கிட்ட கொடுத்து கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்ச விஷயம் என்னைக்குனாலும் கத்திரிக்காய் முத்தினா சந்தைக்கு வந்து தானே ஆகணும். இது வந்து பழமொழி தானே. இது உண்மையாலே அந்த காலத்தில் எதுக்கு சொல்லி வச்சுருக்காங்க? பிரச்சனைன்னு வரும்போது என்னைக்கா வெளியே வரும். அப்படித்தான் வந்து ஒரு 2-3 நாளைக்கு முன்னால் வந்துருச்சு பிரச்சனை. ஏற்கனவே அவங்க 2 பேருக்கும் குடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருந்துச்சு. இதை தாண்டி ஆடியோ கொடுத்த பிரச்சனை சத்யா மூலியமாகவும் சூர்யாவுக்கு தெரிய வர பிரச்சனை ஓடிக்கிட்டு இருந்துச்சு. நேற்று சில விஷயங்கள் அவங்க வீட்டுக்காரர் சொன்னது, அது போக சத்யா சொன்னது, இதை கேட்கும்போது எனக்கே பயங்கரமான ஒரு இதாகி போச்சு. நாங்களாக பணம் வந்து கேட்கவே இல்லை. யாரு? சத்யா சொல்லுது, பணம் வந்து நாங்களாக கேட்கல, சூர்யாவாக தான் கொடுத்து எங்கிட்ட வந்து வச்சிருங்கன்னு சொல்லி கொடுத்துச்சு. அப்போ உங்களுக்கு தெரிஞ்சு இந்த பணத்தை வந்து நீங்கள் வந்து இது பண்ண வேணாம், தெரியாமல் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லித்தான் வீட்டுக்கு போனப்போ நீங்கள் வந்து பாத்ரூம் போகிறேன்னு சொல்லி போனீங்க. அப்போ அவருக்கு தெரியாமத்தான் நான் உனக்கு பணத்தை கொடுத்து சேமித்து வச்சேன், அதே மாதிரி தெரியாமையே அந்த பணத்தை நீ என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லி அக்கௌண்ட்டில் போட்டால் கூட எனக்கு தெரிஞ்சிடும், இல்லை அவர் வாட்ஸ்அப்பை நோண்டுவார், பேடிஎம் எடுத்து செக் பண்ணுவார், அதனால் ரொக்கமாக பணமாக கொடுத்துரு அப்படின்னு சொல்லி பணமாக கேட்டது சூர்யா தானா. அதனால தான் சூர்யாவை வந்து வீட்டுக்கு நான், சுமி, சூர்யா 3 பேரும் போனப்போ நான் அவ்வளோ நேரம் வீட்டில் தான் இருந்தேன். திடீர்னு எனக்கு வந்து இயற்கை உபாதை. அப்போ நான் என்ன பண்ணேன், பாத்ரூம் எங்கே இருக்குப்பா அப்படின்னு சொல்லி நான் போகிறேன். அப்போ நான் பாத்ரூம் போகும்போது இந்த அங்கே இருக்கனே பாத்ரூமு போயிட்டு வாங்கன்னு சொல்லி நான் போயிட்டேன். அப்போ போனப்போ ஒரு 10 நிமிஷம் ஆகும்ல போனால் வர்றதுக்கு. அதுக்குள்ளே வந்து இவன் என்ன பண்ணியிருக்கா, பணத்தை வாங்கியிருக்கா. யார்? சூர்யா. இது வந்து நான் சொல்லலை, சத்யாவுடைய வாக்குமூலம். அவங்க நேற்று ஸ்டேஷனில் சொன்ன வாக்குமூலத்தை தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் வந்து சத்தம் போடுவீங்கிறதுக்காக தான். எங்களுக்கும் பாண்டிச்சேரிக்கு வந்து கேஸு விஷயமா செலவுகள் இருக்குது, போக்குவரத்து செலவு இருக்குது, அதுபோக வக்கீலுக்கெல்லாம் பணம் கொடுக்கணும், எமர்ஜென்சி, அதனால் பணமாக கொடுத்துரு அப்படின்னு சொல்லி வாங்கினதா சத்யா வந்து சொன்னவுடனே எனக்கு கேட்டவுடனே அதிர்ச்சிக்கு மேலே அதிர்ச்சி.
என்னடா அது, நம்ம இவ்வளோ தூரம் விசுவாசமாக இருக்கோம், 10 காசுனாலும் இவளுக்கு தெரியாமல் நம்ம சேர்க்கறது கிடையாது. யாருக்கு போய் என் பொண்டாட்டிக்கே போய் ஒரு குடலோ ஒரு நல்லது கெட்டதோ கறிமீனோ வாங்கி கொடுத்தாலோ இவளுக்கு தெரியாமல் நம்ம செய்கிறது இல்லையே, ஆனால் இவ நம்மளுக்கு தெரியாமையே இம்புட்டு வேலையை பண்ணியிருக்காளே அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் பார்த்தா எனக்கு அதிர்ச்சிக்கு மேலே அதிர்ச்சி. ரெண்டாவது, இதில் எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லி எனக்கு தெரியாது. இப்பயும் வந்து சத்யா சொன்னது அது. ஆனால் சூர்யா என்ன சொல்கிறா, இந்த ஒரு விஷயத்துக்காக ஒரு 20,000 ரூபாய்க்காக நேற்று உங்கள் லைவை பார்த்தேன், 6 மணி லைவில் நீங்கள் அழுதிங்க. என் லைவை சூர்யா பார்த்துருக்கா, பார்த்துட்டு 6 மணி லைவில் நீங்கள் அழுதிங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? 20,000 ரூபா தானே, போனால் போயிட்டு போகுது, இதுக்காக போய்கிட்டு நம்ம வந்து ஒரு பெரிய பிரச்சனையை அதை உருவாக்க வேணாம். அதனால தான் நான் வந்து அந்த 20,000 ரூபாய்க்கு போனால் போகுதுன்னு விட்டு கொடுத்தேன். நீங்கள் தானே சொன்னீங்க இந்த 20,000 ரூபா போனால் ஆண்டவன் நம்மளுக்கு 2 லட்சமாக திருப்பி கொடுப்பான்னு சொல்லி சொன்னீங்கல்ல, அதனால தான் இந்த விஷயத்தில் நான் வந்து ரொம்ப இன்வால்வ் ஆகலை, மேலோட்டமாக பொத்தாம் பொதுவாக போகிறேன் அப்படின்னு சொல்லி சூர்யா சொல்கிறான். இதில் 2 பேரில் யார் சொல்கிறது உண்மை பொய் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி என் கட்டிய மனைவி ஒரு வேலைத்தனத்தை பண்ணியிருக்காங்க. அதை கேட்டிங்கன்னா உங்களுக்கே சொல்கிறேன், இப்படி இல்லாமல் வந்து இந்த சுமி பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்களே யோசிப்பீங்க. ஆக மொத்தத்தில் நான் யாரையுமே நம்புற மாதிரியே இல்லை போல. இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன் கேளுங்க. 6 வருஷமாக நான் வந்து சூர்யா கூட தான் இருக்கேன் அப்படிங்கிறது உங்கள் உலகத்துக்கே தெரியும். நாங்கள் தான் வீடியோ போடுறோம், விழாக்கு போடுறோம், எங்கேயும் ஊருக்கு போனாலும் கோர்ட்டு கேஸு வக்கீல் வழக்கு வாய்தா எல்லாமே நாங்கள் 2 பேரும் தான் சேர்ந்து சந்திக்கிறோம். எல்லாமே உங்களுக்கு கண் கூட தெரியும். எங்கே போனாலும் பசங்களை போய் ஹாஸ்டலில் கூட்டு போகிறதா இருந்தாலும் அவ கூட தான் போகிறேன். இது எல்லாமே வந்து சுமிக்கு தெரியாமல் நடக்குதா? இல்லை அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போகும்போது எங்கள் வீட்டு பப்பு இருக்குல்ல, பப்புவை கொண்டு போய் அங்கே விடுறேன்ல, அப்போயே இவளுக்கு தெரியாதா நாங்கள் ஊருக்கு போக போகிறோம், கோர்ட்டுக்கு போகிறோம், கேஸுக்கு போகிறோம், இல்லை கலாட்டா சேனலுக்கு இன்டர்வியூக்கு போகிறோம், எதுவுமே தெரியாதா? எல்லாம் தெரிஞ்சு தானே எதுனாலும் வாங்கி கொடுத்துட்டு அன்னைக்கு நான் கொஞ்சம் கூடுதலாக வாங்கிட்டு போய் கொடுப்பேன். ஆக்சுவலாக அந்த பப்புவை போய் ஹாஸ்டலில் இது நாங்கள் போகிறதா இருந்தால் இவள்கிட்ட போய் விடும்போது அன்னைக்கு இவ அரை கிலோ கறி கேட்டால் நான் கூட ஒரு அரை கிலோ சேர்த்து 1 கிலோவாக வாங்கிட்டு போவேன். 1 கிலோ தக்காளி கேட்டால் 3 கிலோ தக்காளி 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் கொடுப்பேன். கருவேப்பிலை மல்லி கேட்டால் பச்சை மிளகா கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து வாங்கிட்டு போய் கொடுப்பேன். ஆக எதுனாலும் டபுள். 1 லிட்டர் பால் கேட்பா, நான் 2 லிட்டர் வாங்கிட்டு போய் கொடுப்பேன். அப்போவே வந்து சுமி புரிஞ்சுக்கிருவா, சரி இவர் ஏதோ எங்கேயோ வெளியூர் போகிறதுக்கு அஸ்திவாரம் போடுறாரு, அதனால தான் வந்து நம்மளுக்கு கேட்டதை விட அதிகமாக வாங்கி கொடுக்குறாரு அப்படிங்கிறது முதல்ல உனக்கு தெரியும். ஆக நீ அப்போவே தடுத்துருக்கணும்ல, நீ அப்பெல்லாம் வெளியூர் போகக்கூடாது, நான் கேட்ட பொருளை மட்டும் வாங்கி கொடுக்கணும், எதுக்கு நீ அளவுக்கு மேலேயும் இப்போ இந்த ஜெயிலர் படத்தில் சொல்லுவார்ல ரஜினி, அதுக்கு மேலேயும் போகக்கூடாது அதுக்கு கீழேயும் போகக்கூடாது, சொன்னதை மட்டும் செய்யணும் அப்படிம்பாரு தெரியுமா? அதை மாதிரி இவ வந்து நான் மேற்கொண்டு வாங்கி கொடுத்தாலும் என்னை கண்டிச்சிருக்கணும், இல்லை அப்படின்னாலும் கம்மியாக வாங்கி கொடுத்துருந்தாலும் கேட்டிருக்கணும், ஏன் கம்மியாக வாங்கிட்டு வந்துருக்கீங்க. ஆனால் என்ன கொடுத்தாலும் வாங்கிக்கிருவாங்களாம், எவ்வளோ வச்சுக்கிட்டாலும் பேசாமல் இருப்பாங்களாம், வாங்கிட்டு போகிறது வர்றதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு சரிங்க போயிட்டு வாங்கன்னு வழி அனுப்பி வச்சு அனுப்புவாங்களாம். ஆனால் வந்தவுடனே சண்டை போடுவாங்களாம், எதுவுமே தெரியாத மாதிரி. ரெண்டாவது, நான் அதிர்ச்சியான விஷயம் சொல்லி சொன்னேன் தெரியுமா, நேற்று சத்யா பிள்ளை சொல்லுது, சத்யாவுடைய வீட்டுக்காரரும் சொல்கிறாரு, உங்கள் மனைவியை கொஞ்சம் கண்டிச்சு வைங்க, உங்கள் மனைவி வந்து அடிக்கடி சும்மா சும்மா போனை போட்டு போனை போட்டு நியாயம் பேசுகிறேன் நியாயம் பேசுகிறேன்னு சொல்லி சத்யா கிட்ட பல விஷயங்களை நாங்கள் கேட்காட்டினாலும் அந்த பிள்ளைகிட்ட வந்து அப்படி இப்படி ஆச்சாக்கம் பூச்சாக்கம் சொல்லி உங்களை பற்றி பல அவதூறுகள் வார்த்தைகளை பேசிக்கிட்டே இருக்கு. ரெண்டாவது, போன் அடிக்க வேணாண்டாலும் போனை கட் பண்ணி விட்டாலும் திருப்பி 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 அடிக்குது. மூணாவது, இந்த பிளானுக்கு முக்கிய காரணமே எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற மாதிரி சூர்யாவுக்கு எதிரி யாரு? சத்யா. சூர்யாவுக்கு எதிரி யாரு? சுமி. ஆக ரெண்டு பேருமே எதிரி. எதிரியும் எதிரியும் சேர்ந்து கூட்டணி வச்சு ரெண்டு பேருமே வா போவோம், நம்ம அவளை வீட்டில் போய் என்னங்கிறத பார்ப்போம், அவளை அடித்து வீட்டில் இருந்தானா மூஞ்சி முகரையை உடைப்போம் அப்படின்னு சொல்லி ஏற்றி விட்டு கூட்டு வந்ததே சுமிதானா. இதுக்கு மேலே என்ன வேணும்? நான் வந்து கேட்டவுடனே எனக்கே அதிர்ச்சி ஆகி போச்சு. ஏமா நீ இப்படி சொல்கிற, அப்படி நடக்கிறதா இருந்தால் 6 வருஷமாக இது சுமி வந்து சும்மா இருந்துச்சு, அன்னைக்கே செஞ்சுருக்கலாமே இதை, ஏன் எங்கள் வீடு தெரியாதா? இல்லை வந்து மதுரைக்குள்ளே வந்து இடத்த கண்டுபிடிக்க முடியாதா? அழகாக வந்திருக்கலாமேம்மா, அப்போல்லாம் வராமல் இப்போ மாத்திரம் ஏமா வருது அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அதுக்கு காரணம் செட்டப் கிழவி. செட்டப் கிழவி இருந்த வரைக்கும் இந்த பிரச்சனை வந்து முத்தாமையே இருந்துச்சு. யாருமே வந்து இப்போ செட்டப் கிழவி கூப்பிட்டா செட்டப் கிழவி வருவாங்களா? சென்னையில் இருந்தாவ, இல்லைன்னா திடீர்னு கேரளாவில் இருப்பா, திடீர்னு பார்த்தா கடலூரில் இருக்கேன்பா, ஊருக்கு ஊர் இருப்பா. ஆனால் வந்து இதில் வந்து இறங்கி வேலை செய்ய மாட்டான். ஏன்னா நாளைக்கு அவளுக்கு பிரச்சனை வந்துடும், சூர்யா எப்படி தகராறு பண்ணுவா அப்படிங்கிறதுக்கு தான் செட்டப் கிழவி ஒதுங்கியே இருந்திருக்கா. செட்டப் கிழவி கூட டீலிங் வந்து சுமி பேசியிருக்கு ஆக்சுவலாக, இந்த மாதிரி வந்து இவர் ரொம்ப பண்ணுறா, இவளை என்ன பண்ணலாம், எஃப்ஐஆர் போடுவோமா, இல்லை போலீஸ் ஸ்டேஷனில் போய் வழக்கு இது பண்ண பதிவு பண்ணுவோமா எஃப்ஐஆர் போட்டு, அப்படி இப்படிலாம் செட்டப் கிழவி கூட இவ ஆலோசனைலாம் நடத்தியிருக்கா. யார்? சுமிங்கிறவ. ஆனால் செட்டப் கிழவி இதுலேருந்து கழுவுற மீன்லையும் நழுவுற மீனா ஐயோ வேணாம், சூர்யாவை பற்றி தெரியும், வெளியிலேருந்து பேசுகிற வரைக்கும் பேசிக்கிறலாம், ஆனால் உள்ளே இறங்கி, ஏன்னா அவள் வேற ஏற்கனவே சூர்யா வீட்டுக்கு முன்னால் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது, யாராவது வந்தால் நான் விடமாட்டேன், நான் போலீஸ் ஸ்டேஷன் போவேன் போவேன்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்ததுனால தான் அது செட்டப் கிழவி அலாட்டா வெளியே இருந்தே காய் நகர்த்திருக்கு. நீ வேணா போ, நாளை பின்ன ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் நான் அதை வந்து பார்த்துக்கிறேன், சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சுமியை வந்து ஏற்றி விட்டதோட விட்டுருச்சு. ஆனால் இந்த சத்யா வந்ததுக்கு அப்புறம் செட்டப் கிழவி உள்ள போயாச்சு, அந்த இடம் காலி. அப்ப அந்த இடத்த பிடிக்கிறதுக்கு சில போட்டிகள் நடக்குது. ஏன்னா அந்த எதிரிகள் இருப்பாங்கல்ல, செட்டப் கிழவிக்கு கமாண்டு போடுற ஆளுகள், அதாவது அவங்களுக்கெல்லாம் வேலை இல்லையில. இப்போ செட்டப் கிழவி இருந்த வரைக்கும் அந்த அல்லக்கை குரூப்பு அதுக்கு கமாண்டை போட்டுக்கிட்டு மேடம் மேடம்னுக்கிட்டே திரிஞ்சிச்சுக்க. அதுக்கு பூரா கிளவி உள்ளே போயிருச்சு போக்சோவில். அடுத்து பார்த்தா குண்டாசும் போட்டாச்சு. ஆக 10 மாதம் வர்றதுக்கு 1000, எப்படி ஒரு வருஷம் 10 மாதம் ஆகும்னு ஒன்று. அடுத்து அவங்களுக்கு கையெல்லாம் முணு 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 முணுங்கும்ல, அப்போ என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் இந்த சத்யா பிள்ளை வருது. அப்புறம் இன்னும் 2-3 சேனல்லாம் வர்றாங்க. அப்படிங்கும்போது இந்த பிள்ளைகிட்ட வந்து பேசுகிறாங்க. அதை பார்த்த உடனே சூர்யாவை எதிர்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து சத்யாவுக்குள்ளே உருவாகுது. அப்போதான் சுமி போய் கூட்டணி வைக்கிது. கூட்டணி வச்சு வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுது. சத்யா வேணாம் வேணான் இருக்கு. அதையும் மீறி இல்லை வா, நான் தானே என் புருஷனை தானே அவள் வச்சிருக்கா, போய் பார்த்துக்கிறலாம் அப்படின்னு சொன்னதுனால தான் இவளத்துக்கு சுமி அபிஷியலில் தான் அந்த லைவ் ஓடுது. சுமி தான் போய் வீட்டு வாசலில் நிற்கிது. அந்த விஷயத்தில் சத்யா வந்து விவரமாக ஒதுங்கிருச்சு. அண்ணே நான் வேணான்னு தான் சொன்னேன், இவங்க தான் வந்துக்கிட்டு முன்னால் வா நான் போவோம், எனக்கு வீடை காட்டு, எனக்கு போகிறதுக்கு சங்கடமாக இருக்குது, நீனா கொஞ்சம் ஆள் நல்லா போல்டாக இருக்க, எதுனாலும் அவளை வந்து எதுனாலும் ஒரு பிரச்சனைனா 2 பேருமே அவளை வந்து தூக்கி போட்டு மிதிப்போம் அடிப்போம் அப்படிங்கிற முயற்சியில தான் 2 பேரும் சேர்ந்து வந்திருக்காங்க. இதில் முழுக்க முழுக்க சுமி தான் வந்து ரொம்ப ஆர்வமாக இருந்திருக்கு, சத்யா இல்லை. இதுதான் 100க்கு 100 உண்மை. அவங்க வீட்டுக்காரருன்னு சொல்லிட்டார், இனிமேல் நாங்கள் எழுதி கொடுத்ததும் அப்படி தான் எழுதி கொடுத்துருக்கோம். சத்யாவும் சூர்யாவும் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பில் தான் இருந்தாங்க. பண விஷயத்தினால இவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு. இப்போ அந்த பண விஷயத்துக்கு அவங்க என்ன சொன்னாங்க, சத்யா நான் கொடுத்துட்டேன், நீங்கள் பாத்ரூம் போயிருந்த நேரத்தில் பணம் நான் கொடுத்துட்டேன், இது சிவன் மேலே ஆனன்னு சொல்லி அவங்க சொல்ல, திருப்பி இவங்க சூர்யா உட்காந்துக்கிட்டு மடப்புரம் காளி மேலான, திருச்செந்தூர் முருகன் மேலான, உங்கள் ஊர் பிடாரி மேலான பணம் நான் வாங்கவே இல்லைன்னு சொல்லி இவங்க சொல்ல. ஆக இது 2 பேருமே மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஒன்று இந்த விஷயத்தை நீங்கள் கோர்ட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருங்க, இல்லை இப்படியே விட்டுட்டு போகிறதா இருந்தால் போங்க. ஆனால் இனிமேல் தொடர்ந்து மீடியாவுக்குள்ள நீங்கள் இவங்களை நிக்நேம் வச்சு கூப்பிட்றதோ, அவங்க திருப்பி நிக்நேம் வச்சு இவங்களை பட்டப்பெயர் வச்சு இவங்களை கூப்பிட்றதோ இருக்கக்கூடாது. 2 பேரும் கைப்பட எழுதி கொடுங்க. இவ உட்காந்துக்கிட்டு அந்த அம்மாவை போட்டுக்கிட்டு இந்த நானே சொன்னேன் மூக்குப்பொடி, அப்புறம் வந்துக்கிட்டு சூர்யா இருந்துக்கிட்டு சில வார்த்தைகள் அவங்களும் பேசியிருக்காங்க, பட்டப்பேர் என்னென்னமோ வச்சு பேசியிருக்காங்க. இதெல்லாம் பேசக்கூடாது. அதே மாதிரி அந்த பொண்ணு உட்காந்துக்கிட்டு கரண்ட் காக்கா, கரண்டில் அடிப்பட்ட காக்கா, கட்டப்பையி, அப்புறம் வந்து டுபாக்கூரு, இப்படி வார்த்தைகளை நீங்களும் யூஸ் பண்ணக்கூடாது. உங்கள் வீடியோ உங்களுக்கு எது வருதோ, வீடியோ விலோக் போடுறீங்களா, இல்லை வந்து ஏதாவது சமையல் போடுறீங்களா, போடுங்க. நீயும் அதே மாதிரிமா இந்த பிள்ளைய பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசி கைப்பட எழுதி வாங்கிட்டாங்க. 2 பேர்கிட்டையுமே எழுதி வாங்கியிருக்காங்க. இதுக்கு முழு சம்மதம் அப்படின்னு சொல்லி தான் 2 பேருமே வந்து அந்த இடத்த விட்டு கிளம்பி இருக்கு. இதுதான் நடந்த உண்மை. இதை தாண்டி மீறி பேசினால் இந்த கேஸை அப்படியே சிஎஸ்ஆர் போட்டதை எஃப்ஐஆராக மாற்றுறதுக்கும் வாரண்டு பிறப்பிக்கிறதுக்கும் காவல்துறைக்கு முழு உரிமை உண்டு அப்படின்னு சொல்லித்தான் எழுதியும் கொடுத்துருக்கு. ரைட்டா? அதனால் இனிமேல் ரெண்டு பேருக்குமே, அதாவது சூர்யா கூட விட்டுட்டா, ஏன்னா அவள் வந்து அந்த பொண்ணை இழுத்து இவ்வளவு நாள் பேசுனதே கிடையாது. அவள் ஒதுங்கி ஒதுங்கி தான் போகிறாள். அந்த பொண்ணு தான் வந்துக்கிட்டு பேசி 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 தினம் ஒரு விஷயத்தை பேசிச்சு. ஆனால் இப்போ நாங்கள் ஒரே வார்த்தையில் பேசி எழுதி கொடுத்துட்டு வந்தது, அவங்களும் எழுதி கொடுத்தது இதுதான். ரெண்டு பேருமே யாரும் யாரை பற்றியும் தாக்கக்கூடாது, நேரடியாகவோ மறைமுகமாகவோ பேசக்கூடாது, நீ அவங்க வீட்டுக்கு போகக்கூடாது, அவங்க உங்கள் வீட்டுக்கு வரக்கூடாது. இதுதான் முடிவு. இதை தாண்டி ஏதாவது நடந்தால் முழுக்க முழுக்க சிவியரான ஆக்ஷன் நடவடிக்கை உண்டு அப்படின்னு சொல்லி கைப்பட எழுதி கொடுத்துட்டு தான் இப்போ ரெண்டு பேருமே வந்து வந்திருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வந்து இந்த பண விஷயம் கூட நான் பெருசாக நான் கொண்டு போக விரும்பலை. இந்த பணத்துக்காக போயிட்டு ஒரு 20,000 ரூபா பணம் அவன் நான் 2 லட்சம் 20 லட்சம் 2 கோடிலாம் வாங்கிட்டு உலகத்தில் டிமி கொடுத்து திர்றாங்க. 20,000 ரூபாங்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அவ சொன்ன மாதிரி, சூர்யா சொன்ன மாதிரி அதெல்லாம் வந்து ஒரு சரக்கு அடிக்கிற காசு ஒரு மாதத்துக்கு போயிட்டு போகுது. இல்லை அதெல்லாம் வந்து ஒரு பெருசாக வேணாம். 20,000 ரூபா இன்னைக்கு ஏன், அவளும் ஒரு கஷ்டப்படுறவ தான், விட்டு கொடுத்து போவோம், விட்டு கொடுப்போர் கெட்டு போவதில்லை அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. அதை மாதிரி நம்ம அவங்களுக்கு கேடு நினைக்கல, அதே மாதிரி அவங்க நம்மளுக்கு நினைக்காம இருந்தால் நல்லது. கெடுவான் கேடு நினைப்பான். நம்மளுக்கு ஒன்று செய்யணும்னு நினச்சா அது அவங்களுக்கே திருப்பி போய் பழிக்கும். அதனால நம்ம அதை அந்த விஷயத்தில் இது பண்ணவே வேணாம்னு சொல்லி ஒரே முடிவாக சொல்லியாச்சு. நானும் வந்து சொல்லிட்டேன், விடுப்பா பாவம் அந்த பிள்ளையும் கஷ்டப்படுற பிள்ளை தான், அதனால வேணாப்பான்னு சொல்லிட்டேன். இதையும் தாண்டி இனிமேல் ஏதாவது இந்த கட்டப்பை கருப்பி கவட்டை அப்புறம் வந்து குணா குகை இல்லை கரண்டு காக்கா இதை மாதிரி ஏதாவது அந்த பொண்ணு பேசினாலோ நானே இதில் முழு வீச்சில் இறங்கி என்னங்கிறத காவல்துறை மூலியமாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தயங்க மாட்டேன். அவங்க வீட்டுக்கார்ட்டையும் வாக்குறுதி நான் கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன். அவரும் வந்து இனிமேல் இந்த மாதிரி நடக்காது அப்படின்னு சொல்லி மிகவும் கண்ணியத்தோடையும் மரியாதையோடையும் அந்த அவரும் பேசினார். அந்த சத்யாங்கிற பொண்ணும் அண்ணேங்கிற வார்த்தைக்கு அடுத்த வார்த்தை சொல்லலை. இது வரைக்கும் எது பேசியிருந்தாலும் நடந்தது நடந்ததாக இருக்கட்டும், மறப்போம் மன்னிப்போம் அப்படிங்கிற பாலிசியில் நான் போக முடிவு பண்ணிட்டேன். சண்டை போட்டு ஈகோ ப்ராப்ளம் நீயா நானான்னு பார்த்து முட்டி மோதி கட்டி உருண்டு காதை அத்து நடக்கிறதுக்கு சமாதானமாக போனால் உங்களுக்கும் நிம்மதி, எனக்கும் நிம்மதி, எல்லாருக்கும் நிம்மதி. அதைத்தான் நான் சொல்கிறேன். யூடியூப்பில் வந்து கலவரம் வேணாம், அமைதியாக போங்க. அமைதி பூங்காவாக எல்லாரும் வீடியோ போடுங்க. உங்களுக்கு அதையும் தாண்டி வீடியோ எடுக்கணுமா, எங்கள் வீட்டுக்கு வாங்க, ஜாலியாக சமைச்சு போட்டு நாங்களே தர்றோம். விஷத்தை விஷத்தை வச்சிட மாட்டோம். நல்லபடியாக சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமாக சாயங்காலம் வரைக்கும் இருந்துட்டு கூட கிளம்பி போங்க. உங்களை யாரும் வேணான்னு சொல்லலை, தாராளமாக வரலாம். போங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபை கூப்பிடுறேன். யாரை? சத்யாவையும் சத்யா வீட்டுக்காரரையும் கூப்பிடுறேன், உதயாவையும். நீங்கள் வாங்க, என் தம்பிங்கிற முறையிலையும் என் தங்கச்சி நீ, நான் தாராளமாக வாங்க. நல்லபடியாக எங்கள் வீட்டு வாச கதவு எப்பயுமே நல்லதுக்காக திறந்தே இருக்கும். ஆனால் இந்த சுமியவும் உதயாவையும் நான் கூப்பிடல, சரியா? நீங்கள் உதயானவொன்னே அந்த உதயா வேற, இந்த உதயா வேற. சில பேருக்கு எனக்கே டவுட் வந்துருச்சு, என்னடா உதயான்னு சொல்லி திடீர்னு ஒருவேளை இந்த உதயாவா இருக்குமோ, சத்யா புருஷன் உதயா தான் உதயகுமாராங்கிற டவுட்டு வேற எனக்கு வந்துருச்சு. அப்புறம் பார்த்தா ஐயோ அண்ணே அது நான் கிடையாதுனே, அது வேற யாரோ ஒரு உதயா போலனே எனக்கு தெரியாதுனேன்ட்டாரு அவர். ஆக இப்போ ஒரே முடிவு என்னன்னா, பிரச்சனையை முடிச்சு விட்டாச்சு, இனி இது தொடராது, இதோட முற்றுப்புள்ளி வச்சாச்சு. இனி பேசுனா நடவடிக்கை, பேசாமல் இருந்தால் உங்களுக்கு நல்லது, அவ்வளோதான் நானும் சொல்கிறேன். உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சுமி, இனிமேல் இந்த ஆளை சேர்க்கறது, கூட்டணி வைக்கிறது, நீ கூடவா நீ கூடவான்னு சொல்லி ஒவ்வொரு ஆளையாக பிடிச்சிட்டு வந்து பிரச்சனையை கிளப்புனேன்னு வைவேன். அப்புறம் உன் மேலே போட்டிருக்க எஃப்ஐஆரை நான் ஸ்குவாஷ் போட்டோ இல்லை சமரச தீர்வுக்கோ போகலாங்கிற ஒரு முடிவில் இருக்கேன். ஆனால் அதை தாண்டி ஏதாவது வேற மாதிரி பார்த்துக்கிறலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுறாத, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஓகே நட்புகளை, இன்றைக்கி பேசுனது நான் கரெக்டாக பேசியிருக்கேன். இதில் ஏதாவது தப்பு இருந்தால் தப்புன்னு சொல்லுங்கள், சரியாக இருந்தால் நல்ல கமெண்ட் போடுங்க, நல்ல கமெண்ட் போடுறவங்களுக்கு வழி விடுங்க. அண்ணே இன்றைக்கி தானே நீங்கள் கரெக்டாக பேசிக்கிங்கன்னு சொல்லி அதை இந்த பிள்ளைய போடுறதுல வந்து ஊடால கிராஸ் அடித்து அதுகளை போய்கிட்டு தேவையில்லாமல் கெட்ட வார்த்தை போடுறதெல்லாம் வேலையெல்லாம் வேணாம், சரியா? உனக்கு கமெண்ட் வந்தால் நீ கமெண்ட்டை வந்து சுதந்திரமாக போடு, நான் டெலீட் பண்ண மாட்டேன், கமெண்ட் பாக்ஸை ஆஃப் பண்ண மாட்டேன், ஓப்பன்லேயே வைக்கிறேன். அதை விட்டுவிட்டு தேவையில்லாமல் அந்த பிள்ளைகளை போய் எதுவும் பண்ணாதீங்க, சரியா? எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. ஓகேவா? ஓகே மக்களே, பாய்.